குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தரபிரதேச மாநில பாரதிய ஜனதா செயற்குழு கூட்டம் நேற்று லக்னோவில் நடைபெற்றது. கூட்டத்தில் உத்தரபிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பேசியதாவது: இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்கள், இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சட்டசபை தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளுக்கு கடும் அழுத்தம் கொடுத்து பெரும் வெற்றி பெற்றோம். முந்தைய தேர்தல்களைப் போலவே கடந்த லோக்சபா தேர்தலிலும் நாம் அதே ஓட்டு சதவீதத்தை பெற்றோம். ஆனால் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை காரணமாக ஏமாற்றமடைந்தோம். தேர்தல் முடிவுகள் நம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாக வெண்டிலேட்டரில் இருந்த எதிர்க்கட்சிகளுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு மாஃபியா இல்லாத உத்தரப்பிரதேசத்தை உருவாக்க நமது அரசு முடிவெடுத்தது. பாஜக தொண்டர்கள் ஆதரவுடன் அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். பாஜக மீது எதிர்க்கட்சிகளும் வெளிநாட்டினரும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புகின்றனர். பாஜக தொண்டர்கள் அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற இன்று முதலே அனைவரும் சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டுமென முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறினார்.